வணக்கம். திமுகவில் இணையும் அடுத்த அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்.
அந்த
அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் யார் தெரியுமா? மிகுந்த உற்சாகத்தில் முதலமைச்சர் Stalin. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
2000
26ஆம் ஆண்டு நடைபெற இருக்கும் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு மாநில அரசியல் களம் தீவிரமடைந்துள்ளது.
குறிப்பாக
ஆளும் திமுகவுடன் பல அதிமுக தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் அவர்கள் விரைவில் கட்சி மாறக்கூடும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அதன்
படி ஒரு பெரிய குழுவே கட்சி மாறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது.
அதாவது
முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியுடனான கருத்து வேறுபாடுகளால் அதிமுகவில் தற்போது உட்கட்சி பூசல் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளன.
தெளிவான
தலைமை இல்லாததால் கட்சி பலவீனமடைந்து வருவதாக சில அதிமுக தலைவர்கள் கருதுகின்றனர். இதனால் திமுகவில் இணைவது தங்களுக்கு அதிக அரசியல் பாதுகாப்பையும் தேர்தலுக்கு முன்பாக சிறந்த வாய்ப்புகளையும் வழங்கும் என அதிமுக குழுவினர் நம்புகின்றனர்.
குறிப்பாக
அதிமுகவில் ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு நாளுக்கு நாள் பல்வேறு விவகாரங்கள் அரங்கேறி வருகிறது.
இந்த நிலையில்
அதிமுகவிலிருந்து திமுகவில் சேரும் படலமும் மிக தீவிரமாக அரங்கேறி வருகிறது. குறிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கும் நிலையில் இருக்கும் பல முக்கிய நிர்வாகிகள் அடுத்தடுத்து திமுகவிற்கு தாவி வருகின்றனர்.
அதிருப்தியில் சமீபத்தில்
கூட அன்வர் ராஜா, மைத்ரேயன், மருது அழகுராஜ், மனோஜ் பாண்டியன் என அந்த பட்டியல் பெரிதாகிறது.
அதே நேரத்தில்
இதில் அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு வருபவர்களுக்கு உடனடியாக பதவியளிக்கப்பட்டு உரிய முக்கியத்துவமும் தரப்படுகிறது.
இதனால்
திமுக தலைமை மீது நம்பிக்கை வந்துள்ளதால் பலரும் திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர்.
கடந்த காலங்களில்
அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு சென்ற சேகர்பாபு, senthil balaji, அனிதா ராதாகிருஷ்ணன், தங்க தமிழ்ச்செல்வன், தோப்பு வெங்கடாச்சலம் என பலரும் அமைச்சர்களாகவும் எம்பிக்களாகவும் மாவட்ட செயலாளர்களாகவும் இருக்கின்றனர்.
இந்த நிலையில்
2026 தேர்தலுக்கு முன்பாக அதிமுகவிற்கு அதிர்ச்சி தரும் வகையில் edapadi palanisamy மீது அதிருப்தியில் இருக்கும் முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்களை அழைத்து வர அமைச்சர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அசைன்மெண்ட் கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது.
திமுகவிற்கு குறிப்பாக
அதிமுக வலுவாக இருக்கும் கொங்கு மண்டலத்தில் இதனை மிகவும் சிரத்தையோடு மேற்கொள்ள வேண்டும் என திமுக தலைமை உத்தரவிட்டுள்ளது.
அந்த வகையில்
அதிமுகவின் பெரும்புள்ளிகள் பலரும் திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது.
ஏற்கனவே
கொங்கு மண்டலத்தில் செல்வாக்கு மிகுந்த தோப்பு வெங்கடாச்சலம் அவர்கள் திமுகவில் இணைந்துள்ளார். தற்போது செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவிலிருந்து விலகியிருக்கும் நிலையில் அவரையும் சில அமைச்சர்கள் தொடர்பு கொண்டு பேசி வருவதாக சொல்லப்படுகிறது.
இந்த நிலையில்
அதிமுகவிற்கு அதிர்ச்சி அளிக்கும் விதமாக Pollachi jeyaraman அவர்களும் திமுகவில் இணையப்போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. Pollachi jeyaraman அவர்கள் ஜெயலலிதா கால அரசியல்வாதியும் கொங்கு மண்டலத்தில் மிக முக்கிய புள்ளியும் எடப்பாடி பழனிசாமியின் தீவிர ஆதரவாளராகவும் இருந்து வந்தவர்.
இந்த நிலையில்
இவரும் தற்போது திமுகவில் இணையப்போவதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன.
ஆனால்
Pollachi jeyaraman அவர்கள் இதனை திட்டவட்டமாக மறுத்து வரும் நிலையில் இன்னும் 6 மாதம் இருக்கும் நிலையில் தேர்தலுக்குள்ளாக காட்சிகள் மாறுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
தேர்தலுக்கு அடுத்தடுத்து
அதிமுகவின் பெரும்புள்ளிகள் பலரும் திமுகவில் இணைந்து வரும் நிலையில் மற்றொரு பெரும்புள்ளியான Pollachi jeyaraman அவர்களும் திமுகவில் இணைய வாய்ப்பிருப்பதாக செய்திகள் வெளியாகி வரக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அதிமுகவின்